ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் கமல் சார் சொன்ன ஒரு போர்டில் போட்ட ஒரு போர்டில் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் பொறுத்த வரைக்கும் நேற்றைய ஹோஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக பண்ணிட்டு போயிட்டார். இன்னொரு பக்கம் யாரையும் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணல. இதனால் யார் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டீங்க. அர்ச்சனாவா, மாயாவா, மணியா, தினேஷா, விஷ்ணுவா, ஏகப்பட்ட கேள்விகள் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் நமக்கு கிடைத்த தகவலின்படி நேற்று அவர் ஷோ பண்ணதில் நீங்கள் 3 விஷயம் நோட் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணிங்கனாலே யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் வாங்க, நம்ம மாயா கூப்பிடுவாங்க. உடனே வந்து கமல் சார் வந்து இப்போ எப்படி இப்போயே வர சொல்கிறீங்களா இல்லை டைட்டில் வெற்றியோடு வர சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பார். மொதல் வார்த்தை உள்ளே வந்து அவங்களோட இன்வால்மெண்ட்டு. சரியா? இது ஒன்று. அடுத்து விஜய் வர்மாவுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பு இருக்கும் நேற்று கமல் சார் எபிசோடில். சூப்பர், அவங்க வந்து கேமரா நடிக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பட் அந்த மாதிரி பண்ண முடியாது. நடிகன் அப்படிங்கிறப்ப அப்படி தான் இருக்கணும். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மக்களாக அவர் வந்து ஒரு ஆளாக அவர் வந்து இருக்கார் அப்படின்ற மாதிரி விஜய் வர்மாக்கான ஒரு போர்ஷன் இருந்துச்சு. அதே மாதிரி பூர்ணிமா கிட்ட ஒரு நல்ல ஒரு கெட் த்ரூ வந்து கொடுத்தார். மணியையும் வந்து புகழ்ந்தார். இந்த மாதிரி மணி ஏன் டைட்டில் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவர்லாம் வந்து வாங்கலாங்க, எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி விஜயவர்மா கேள்வி கேட்டார். சரியா? இதெல்லாம் போக இதில் ஃபைனல் ட்விஸ்ட் என்னன்னா, ஒரே போடு போட்டாருன்னு சொன்னேன்ல, அது எங்கே தெரியுமா போட்டார்? ஒயில்டு கார்டாக வர்றவங்க மணி சொல்லுவான் அந்த மாதிரி, நானும் தினேஷையும் அர்ச்சனாவையும் பார்க்குறேன் சார், சூப்பராக விளையாடுறாங்க, ஒயில்டு கார்டுலேருந்து வந்து அவங்க வந்து நுவான்சஸ்லாம் புரிஞ்சு பியூட்டிஃபுல்லாக அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து இதுதான் கதவு, இதுதான் வந்து ஜன்னல் அப்படிங்கிறது தெரியாமே உள்ளே வந்த வீட்டுக்கு வந்த கண்டஸ்டன்ஸ் தான் நீங்கள் எல்லாருமே. எல்லாம் பார்த்துட்டு உள்ளே வர்றவங்களுக்கு ஒரு ஃபேவர் இருக்குல்ல நிஜமாவே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். அதை எப்படி நீங்கள் கஷ்டம் சொல்கிறீங்க? இல்லை சார் எனக்கு அப்படி தோணுது அப்படின்றவோ, உங்களுக்கு அப்படி தோணுதா? That is okay. But அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குது அவங்களுக்கு வைல்டு கார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே மூஞ்சு பார்க்கணுமே, தினேஷ் மூஞ்சி அர்ச்சனா மூஞ்சி மிரண்டு போயிடுச்சு. அதுக்காக சொல்கிறாரு, மக்களுடைய மனசின்படி யார் இருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க, ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு. சரியா? இது ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போது யாருக்கு கமல் சார் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு அவரோட சப்போர்ட் இருக்குது. அர்ச்சனாவுக்கு அவர் வந்து சொன்னார், மாயாவுக்கு அவருடைய சப்போர்ட் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, விஜயவர்மாவுக்கு இருக்குது, மணிக்கு இருக்குது. ஸோ இந்த 4 பேர் கண்டிப்பாக டாப் 4க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் போகும் பொழுது ஒரு குண்டை தூக்கி போடுவார் பாருங்கள் கமல் சார், அதெல்லாம் நான் மிரண்டே போயிட்டேன். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது, அது ஒரு ஸ்மைல் சொன்னார். யாருனாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னும் நீங்கள் எஃபர்ட் போடுங்க, ஒரு வாரத்தில் என்ன வேணாலும் மாறலாம், ஆட்டம் மாறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகும் பொழுது டெஃபினட்டாக ஒரு வாரத்துக்குள்ளே ஆட்டம் மாறதான் போகுது. அதுக்கு தான் வெளியே செட் பண்ணிட்டுருக்காங்க. பூர்ணிமாலாம் பயங்கரமாக வந்து வெளியே வந்துட்டு ஆர்கனைஸ்டாக ஒரு ஒர்க் போகுது அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. உள்ளேயும் மாயாவும் சொல்லுவாங்க, அர்ச்சனா வந்து எந்தெந்த இடத்துல எப்படி பேசணும் அதெல்லாம் தெளிவாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ எல்லாருமே கட்டம் கட்டுறாங்க யாரை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சார் இந்த மாதிரி ஒரு சீட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார். ஒயில்டு கார்டாக வர்றவங்க ஜெயிக்க முடியாது என் பார்வையில், மக்கள் மனசு வச்சா முடியும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக போகும் பொழுது ஊசியில் ஒரு குத்து குத்துட்டு போயிட்டார், மோதிர விரலில் ஒரு குத்து போட்டு போயிட்டார். இந்த மாதிரி ஒரு வாரம் இருக்குது, யாருனாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாரும் வந்து ஓடுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ பயங்கரமான ஒரு விஷயம். பலே கில்லாடி சார், ஓட்ட தக்காளியை வந்து வியாபாரம் பண்ணிட்டீங்கல்ல, மாயா மாதிரி ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மாயா ரன்னராக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வின்னர் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னமும் ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for support.